அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். கேது திசை கேது புத்தி பலன். அதாவது பார்த்தீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்துல பலன் சொல்லும் பொழுது தசாபுத்திங்கிறது ரொம்பவும் முக்கியமான விஷயம். அதாவது பார்த்தீங்கன்னா கோச்சாரம் ஒரு இருபது சதவீதம் பலன் கொடுக்குது அப்படின்னா தசாபுத்தி எந்த லக்கணம் அந்த லக்கணத்துக்கு எந்த இடத்துல இருந்து தசாபுத்தி நடத்துது, அந்த தசாபுத்தியோடைய பலன் தான் ஒருவருடைய வாழ்வில உயர்ச்சிக்கும் தாழ்ச்சிக்கும் முக்கிய பங்கு வகுக்கிறது. எது அப்படின்னா அவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி தான். ஒன்பது தசாபுத்தி இருக்கு ஒரு ஒரு கிரகத்துக்கும். கேதுக்கு ஏழு வருஷம், சுக்கிரனுக்கு இருபது வருஷம் அப்படின்னு சொல்லி ஒன்பது கிரகத்துக்கும் இத்தனை ஆண்டுகள் தசாபுத்திகள் இருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா ஒருவருக்கு தசாபுத்தி நடந்தாலும், ஒரு தசை கேது திசை நடந்தாலும் இந்த கேது திசையில ஒன்பது கிரகத்துடைய புத்தியும் வரும். கேதுவுக்கு ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கேது திசையில கேது புத்தி, கேது திசையில சுக்கிர புத்தி, கேது திசையில சூரிய புத்தின்னு சொல்லி இந்த ஒன்பது கிரகத்துக்கும் புத்தி வரும். அது ஒரு குறிப்பிட்ட நாள் கொடுப்பாங்க. அதாவது கேது திசையில கேது புத்தியா உங்களுக்கு நாலு மாசம் இருபத்தி ஏழு நாள், அடுத்து சுக்கிர புத்தி இப்படின்னு சொல்லி ஒரு ஒரு புத்திக்கும் ஒரு டைம் கொடுப்பாங்க. அது அந்த கிரகத்தோடைய ஆதிக்கம் அந்த திசையில அந்த கிரகத்தோட ஆதிக்கமும் சேர்ந்து கலந்து நடக்கும். தசாநாதனை மீறி புத்திநாதன் வேலை செய்யாம இருந்தாலும் கூட இந்த மாற்றங்கள் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும் புத்திநாதன் மாறுபடும் பொழுது. அந்த வரிசையில பாத்தீங்கன்னா ஒருவருக்கு கேது திசை நடக்கிறது, கேது புத்தியும் நடக்குது அப்படின்னா அவருக்கு எப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படும், அதனால் நடக்கக்கூடிய நன்மை தீமைகள் என்ன, அந்த சமயத்திலே செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai subscribe செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவா பாத்தீங்கன்னா கேது மகாதிசை அப்படிங்கிறது விம்சோத்தி விம்சோத்திரி திசா வரிசையில பாத்தீங்கன்னா முதல் திசையே பாத்தீங்கன்னா கேதுவோட திசை தான். கேதுவோட அந்த அசுவினி மகம் மூலம் இந்த நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுக்கு முதல்ல வரக்கூடிய திசை கேது மகா திசை. பாக்கி இருக்கிற நட்சத்திரங்களுக்கெல்லாம் முழுசா ஏழு வருஷமும் நடக்கும். இந்த நட்சத்திரங்களுக்கு மட்டும் செல் நீக்கி இருப்பு திசை அப்படின்னு சொல்லி கம்மியா தான் இருக்கும் கேது மகா திசை. அப்ப பாத்தீங்கன்னா கேது மகா திசை மொத்தம் ஏழு வருஷம். அதுல தன்னுடைய சுய புத்தி கேது திசையில கேது புத்தி எவ்வளவு நாளுன்னா நாலு மாசம் இருபத்தி ஏழு நாள். அப்ப இந்த நா கேது திசை ஆரம்பிச்சு நாலு மாசம் இருபத்தி ஏழு நாள் வரைக்கும் கேது திசையில கேது புத்தி கேதுவுடைய முழு கண்ட்ரோல்ல இருக்கும். அப்ப பாத்தீங்கன்னா பொதுவாகவே கேது திசை ஆரம்பிக்கும் பொழுது கேது வந்து மூணு மூன்றாம் இடம், லக்னத்துக்கு மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், இந்த மாதிரி ஸ்தானங்கள்ல இருக்கும் பொழுது ஓரளவுக்கு நன்மை ஏற்படும். அதே போல குரு சேர்க்கை, குருவும் கேதுவும் சேர்ந்து கேள யோகம். அதே மாதிரி குரு பார்வை, குருவுடைய அஞ்சு ஏழு ஒன்பது பார்வை கேதுக்கு கிடைச்சாலும் கேது ஓரளவுக்கு நன்மைகளை செய்வார். அப்படி இல்லை அப்படின்னா கேது மகா திசையில பெரும்பாலும் நன்மைகள் குடும்ப வாழ்க்கையில் ஏற்படுறதில்லை. ஏன்னா கேதுவே பார்த்தீங்கன்னா ஒரு சித்தர் கிரகம் மாதிரி, சன்னியாச கிரகம் மாதிரி, ஆன்மீக கிரகம் கேதுவே. அப்ப ஆன்மீகம் லௌகீகத்தை விட்டு ஆன்மீகத்துக்கு கொண்டு செல்வதற்கான வேலைகளை செய்யக்கூடிய கிரகம் தான் கேது மகாதிசை. ஆனா பாத்தீங்கன்னா வெளிவட்டார பழக்க வழக்கங்களை நன்மை செய்யும். இப்ப பாத்தீங்கன்னா மறைந்த முதலமைச்சர் பாத்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நம்பர் பாத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் தான் வரும். முக்கியமா அவர் தேர்ந்தெடுக்கிற நம்பர் எல்லாமே பாத்தீங்கன்னா ஏழுல தான் முடியும். ஏழுங்கிறது அவருடைய அதிர்ஷ்ட நம்பரா இருந்தது. கேது ஏழுடைய அதிதேவதை யாருன்னா கேது தான். அப்ப இந்த கேது நன்மையை செய்யும் அப்படின்னா வெளிவட்டார பழக்கங்களை நன்மை செய்யும், அரசியல்ல வெற்றியை கொடுக்கும், இதெல்லாம் செய்யும். ஆனா குடும்ப வாழ்க்கைக்கு நன்மை செய்யாது கேது மகாதிசை. அப்ப கேது மகாதிசையில ஒருத்தர் பத்துக்கு பத்து பொறுத்த இருந்து திருமணம் செய்தாலும் கூட அந்த திருமணத்துல பிரிவினைகள் ஏற்படுறதும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதும் நடக்கிறது நடக்குது. அப்ப கேது மகாதிசை ஒருத்தருக்கு வந்ததுன்னா முதல்ல கடுமையான குழப்பம், இது செய்யலாமா அதை செய்யலாமா அப்படிங்கிற மாதிரியான மனக்குழப்பம், மன அழுத்தம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ம சிந்தனையில தெளிவு இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரியான எப்பவுமே மனசு குழப்பத்திலேயே இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். கடைசியில இதுவா அதுவான்னு மாறி மாறி யோசிச்சு கடவுள் விட்ட வழி அப்படின்னு சொல்லி கடைசியில கடவுளை ஒப்படைக்கக்கூடிய அமைப்பை சொல்லும். நல்லா போயிட்டு இருக்கிற விஷயத்துல கூட சந்தேகம் வரும். இது நம்ம போற ரூட்டு சரிதானா, நம்ம செய்யறதெல்லாம் சரிதானா அப்படிங்கிற மாதிரி அதுல கூட சந்தேகம் ஏற்பட்டு எதை எடுத்தாலும் சந்தேகம், எதை எடுத்தாலும் இது ஜெயிக்குமா ஜெயிக்காதா நெகட்டிவாவே பேசுறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் கேது மகாதிசையில நடக்கும். அப்ப பாத்தீங்கன்னா இந்த கேது மகாதிசையில பெரும்பாலும் நல்ல அமைப்புல இருக்கும் பொழுது மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருக்கும் பொழுதும் குரு பார்வை குரு சேர்க்கை இருக்கும் பொழுதும் நன்மை செய்யும் ஓரளவுக்கு. அது இல்லாமல் அவயோகையா இருக்காங்க, ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சி பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல கூட நன்மை செய்யும், எட்டாம் இடத்துலயோ பன்னெண்டாம் இடத்துலயோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாபர் சனியோட சேர்க்கை இருந்தாலும் சனியோட சேர்க்கையெல்லாம் இருந்ததுன்னா தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள், தொழில் அமையாம இருக்கிறது, தொழில நஷ்டம் ஏற்படுறது, இந்த மாதிரியான வேலைகளை செய்யும். கேதுவோட சேர்ந்திருக்கான், கே கேது பார்த்தீங்கன்னா சூரியனோட சேர்ந்தா தந்தைக்கு தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா கேது எங்க இருந்தாலும் சரி, எந்த கிரகத்தோட சேர்ந்தாலும் சரி, அதனுடைய பலனை தடுக்கும், சுருக்கும். ராகு எப்படி பிரம்மாண்டப்படுத்துமோ கேது வந்து சுருக்கும். அந்த பலனை வந்து ஆஹ் பிரம்மாண்டமா இருக்கிறத கூட சுருக்கி அது பார்த்தீங்கன்னா வெளியே தெரியாம ஆக்கிட்டுரும். அதனால கேது மகா திசையில புதுசா நான் தொழில் தொடங்க போறேன், ஆட்டு பண்ண வைக்க போறேன், மாட்டு பண்ண வைக்க போறேன், கோழி பண்ண வைக்க போறேன், கம்பெனி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு நான் நிறைய கடனை வாங்கி பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது கேது மகா திசையில. அதே நேரத்துல கேது மகா திசையில பாத்தீங்கன்னா ஆன்மீக சம்பந்தமான வழியில போனோம்னா கேது நன்மை செய்வார். ஏன் அப்படின்னா கேதுவே ஆன்மீக கிரகம். அவரா நம்மளை அடிச்சு திருத்தி கேது குடும்பத்தை குடும்பம்லாம் பொய், இந்த உலகமே மாயை அப்படின்னு சொல்லி புரிய வச்சு நம்மளை ஒண்ணும் இல்லாம ஆக்கி நம்மளை கேது பரதேசி ஆக்கிறதுக்கு முன்னாடி நாமளே ஆன்மீகத்துல இறைவனை நோக்கி பட்டையும் கொட்டையும் போட்டுட்டு நம்மள இறைவன் பக்தி மார்க்கத்துக்கு போயிட்டோம்னா கண்டிப்பாக எந்த விதமான கெடுதலும் செய்யாது. இருக்கிறத வச்சு கஞ்சி குடிச்சிட்டு போங்கிற பாலிசி தான் மேக்சிமம் கேது மகாதிசையில கையில் எடுக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா கேது மகாதிசை என்ன செய்யும் அப்படின்னா, லௌகிகத்தை விட்டு பௌதிகத்துக்கு போறதுக்கு ஒரு மனிதன் என்னென்ன கஷ்டங்கள்லாம் கொடுத்தா இதெல்லாம் வெறுத்து குடும்ப வாழ்க்கையை வெறுத்து போவானோ அத்தனையும் கொடுத்து ஆன்மீகத்துக்கு தள்ளும், உந்தி தள்ளும். ஏன்னா நவகிரகத்துல கேது மட்டும்தான் மோட்ச கிரகம். ஒருவருக்கு பிறப்பு இல்லாத ஆஹ் அதாவது முக்தியை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து கேது தான், வேற எந்த கிரகமும் கிடையாது. கேது மட்டும்தான் ஒருவருக்கு மறுபிறவி இல்லாத முக்தியை கொடுக்கக்கூடிய காரகத்துவத்தை கையில வச்சிருக்கக்கூடிய கிரகம் கேது, கேது மட்டும்தான். அப்ப அதுக்கான வேலைகளுக்கு தான் அவரு முக்கியத்துவம் கொடுப்பார் ஒழிய மற்றபடி இங்க நிலம் வாங்கணும், இடம் வாங்கணும், போர் அடிக்கணும், கல்யாணம் பண்ணணும், இந்த மாதிரியான இது இந்த மாதிரியான குடும்ப வாழ்க்கைக்கான எந்த விதமான ப்ரிப்பரேஷன் தரமாட்டார். ஆன்மீகம், அதே மாதிரி கடவுள் பற்றிய சிந்தனை, சித்தர்கள் வழிபாடு, இந்த மாதிரியான ஆன்மீகத்துக்கு போறதுக்கு தான் இவரு முக்கியத்துவம் கொடுப்பாரு. அதனால நாமளே ஆன்மீகவாதியா அந்த ஏழு வருஷம் மாறும் பொழுது கண்டிப்பாக கேதுவால எந்த விதமான கெடுபலன்களும் அவர்களுக்கு ஏற்படாது. ஏன்னா அவரு ஆன்மீகத்துல வந்துட்டதுனால கேது கெடுக்க மாட்டாரு. அப்படி இல்லைன்னா கேது கெடுபலனை செய்வார். இந்த ஆன்மீகத்துக்கு கொண்டு வரத்துக்காக என்னென்ன வேலைகள்லாம் செய்யணுமோ அத்தனையும் செய்வார் கேது மகாதிசை. அப்ப ஆனா அதே நேரத்தை வெளிவட்டாரத்துல நல்ல பழக்கங்களும் அரசியல் வெற்றிகளையும் கேது மகாதிசை கொடுக்கும். குடும்ப வாழ்க்கைக்கு குடும்பத்துல மட்டும்தான் பிரச்சனை செய்யும் ஒழிய பாக்கி அரசியல் சம்பந்தமான பொது வாழ்க்கை பொது வாழ்க்கைக்கு நல்லது செய்யும் கேது மகாதிசை. ஏன்னா வந்து தன்னலமற்ற அமைப்புல இப்போ மற்றவங்களுக்கு சேவை செய்யக்கூடிய எல்லாத்துக்கும் கேது சப்போர்ட் பண்ணும். சுயநலமா இருந்தா கேது கெடுத்து விட்டுரும், தொழில நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில சண்டை சச்சரவு, பிரிவினைகள், குடும்ப பொதுவாகவே கேது திசை இப்போ சின்ன வயசுலாம் கேது திசை வருதுன்னு வச்சுங்க. இப்போ பிறக்கிறாங்க அசுவினி, மகம் மூலம், இந்த குழந்தைங்கள்லாம் பிறக்கும்போது முதல்ல கேது திசை வரும். அப்பயே பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா சண்டை ஏற்பட்டு பிரி வர்றது, இல்லைன்னா அப்பா வந்து தொழிலுக்காக வேலைக்காக வெளிநாடு போகிறது, இந்த மாதிரி குடும்பத்தை பிரித்து வைக்கிற வேலையை செய்யும். இளமையில வருது, படிப்பு சம்பந்த சமயத்தில் வருதுன்னு வச்சுங்க கேது மகாதிசை. அந்த நேரத்தில் கல்வியில ஆர்வத்தை குறைச்சி கவனத்தை செதற வைக்கிற வேலையெல்லாம் செய்யும் கேது மகாதிசை. அதே மாதிரி ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசு இருபத்தஞ்சு வயசு திருமண வயசுல வருதுன்னா காதல் ஏற்படுறது, இல்லைன்னா திருமண கல்யாணம் ஆகி அதுல வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்துற வேலைகளை செய்யும். ஒரு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல வர ஏற்படுது அப்படின்னு வச்சுங்களேன், தொழிலில் நஷ்டத்தை ஏற்படுத்தி அவங்கள மறுபடியும் ஆன்மீகத்துக்கு போறதுக்கான வேலைகளை செய்யும். ஆனா ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேல கேது மகாதசை வர்றது மிக அற்புதமான பலன் தரும். அவங்க வந்து ஆன்மீகத்துல ஊறி தெளிச்சு கடவுள் யாருன்னு கண்டுக்கக்கூடிய ஞானத்தை கொடுக்கக்கூடிய அவர் ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே வரும்பொழுது கேது மகாதசை சிறப்பான நல்ல பலன்களை தரும். அவர்களை ஆன்மீகவாதியா மாற்றி கடவுளை உணர வைக்கக்கூடிய நிலைமையை உருவாக்கும். ஆக இளமையில கேது மகாதிசை வரும்பொழுதுதான் இந்த மாதிரியான கெடுபலன்கள்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் சுபருடைய பார்வை இல்லாம, குரு பார்வை இல்லாம, கே குரு தொடர்பு இல்லாம, அதே மாதிரி மூணு ஆறு பத்து பதினொன்று இல்லாமல் இருக்கும் பொழுது கெடுபலன்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த மூணு ஆறு பத்து பதினொன்னுலயோ குரு பார்வை குரு சேர்க்கையிலே இருக்கும் பொழுது பெரிதாக கெடுபலன்களும் ஏற்படாது. பொதுவாகவே கேதுவால பார்த்தீங்கன்னா கேது திசை கேது புத்தி நடக்கும் பொழுது, ஏன்னா இங்க தசாநாதனும் அவர் தான், புத்திநாதனும் அவர் தான். அப்ப முழு கண்ட்ரோலும் அவர்கிட்ட தானே இருக்கு. அப்ப விநாயக பெருமானுக்கு திங்கக்கிழமையில விநாயக பெருமானுக்கு தேங்காய் எண்ணெயில விளக்கேற்றி அது அருகம்புல் மாலை அல்லது கொஞ்சம் அருகம்புல் சாத்தியாவது விநாயக பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது கேதுவால எந்த கெடுபலன் ஏற்படாது. கேது ஆரம்பிக்கும் பொழுதே நீங்க கீழ பெரும்பள்ளம், கேதுவுடைய பரிகார ஸ்தலம் கீழ பெரும்பள்ளம் போய் அங்க ராகு காலம் அல்லது யமகண்டத்துல பால் அபிஷேகம் பண்ணாலும் கேதுவால எந்த கெடுபலன்களும் ஏற்படாது. அப்ப கேது திசையில கேது புத்தி நாலு மாசம் இருபத்தி ஏழு நாளும் கேதுவோட முழு முழு கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால விநாயக பெருமானுடைய வழிபாடு தொடர்ச்சியாக வார வாரம் திங்கக்கிழமையும் விநாயக பெருமானுக்கு தேங்காய் எண்ணெயில விளக்கேற்றி அருகம்புல் சாத்தி வழிபாடு செய்யும் போது கேதுவால துளி கூட ஏற்ப கெடுபலன் ஏற்படாது. அதே போல ஆன்மீக சிந்தனை ஆன்மீக வழியில போகும்பொழுதும் கேதுவால எந்த கெடுபலன்களும் ஏற்படாது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.